ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, எதிரி உடலில் வேதனை உண்டாக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஏவல் பிரயோகம். இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய எனக்கு வேண்டாத நபர்கள் வந்து சதா எப்போ பார்த்தாலும் எனக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, நாங்கள் சும்மா இருந்தாலுமே வந்து அவங்க வீண் வம்புக்கு வர்றாங்க சாமி, இதனால் எங்களுக்கு நிம்மதியே இல்லை, இதனால் பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது இந்த பிரயோகம் வந்து முழுக்க முழுக்க உங்கள் மேலே எந்த ஒரு தவறுமே கிடையாது, முழுக்க முழுக்க அவங்க சைடு தான் தவறுகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்கு மட்டும் நீங்கள் இந்த பிரயோகத்தை போடுங்க. இப்போ எல்லா தவறுமே உங்கள் மேலே வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த பிரயோகத்தை போட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து இதற்குண்டான தக்குன எதிர்வினை வந்து உங்களை தான் அது வந்து பாதிக்கும் அப்படிங்கிறத வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலுமே மறந்துடாதீங்க. சரிங்களா? இதான் சொல்ல வர்றது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி முடிந்த முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு வந்து காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, மயானத்தில் வளர்ந்துருக்கக்கூடிய கிழுவை மரத்தினுடைய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய கிழுவை வந்து உடச்சி அதை நல்லா எரித்து அங்கேயே வச்சு எரித்து அந்த சாம்பல் மட்டும் நீங்கள் சேகரித்து வச்சுக்கணும். சேகரித்து வச்சுக்கிட்டு அது கூட என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வேண்டாத நபர்கள் இருப்பாங்க இல்லையா, அதாவது உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி எதிரி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஒன்று அவங்களுடைய காலடி மண், இல்லை அவங்க எதனாவது வந்துட்டு யூஸ் பண்ண துணி, இல்லைன்னா நகம், அப்படின்னா தலைமுடி, இந்த மாதிரி எதனாவது ஒன்று, சரிங்களா, அது கூடயே வந்து சேர்த்துக்கணும். அது கூடயே சேர்த்து இது கூட வந்து படிகாரத்தூள், பூரம், கட்டுக்கொடிச்சாறு, அதுக்கப்புறம் கெந்தராசு, இதை வந்து இந்த நான்கு பொருட்களையும் வந்து நல்லா வந்து பவுட்ரு மாதிரி செய்து இதையும் வந்து அது கூட வந்து நல்லா சேர்த்துக்கிறீங்க. சேர்த்து முறையாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே கருப்பு வர்ண பட்டு துணி வச்சு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சுட்டு ஒரு கருங்கோழியினுடைய முட்டை, அது வந்து சாதாரணமாக கடையிலே விற்பாங்க, அதை நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம். அந்த கருங்கோழியினுடைய முட்டையில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சம்மந்தப்பட்ட நபருடைய பேரை வந்து தலைமாற்றி எழுதணும். சரிங்களா? உங்களுடைய எதிரி இருக்காங்களே அவங்களோட பேரை தலைமாற்றி எழுதி அதையும் வந்து அதற்குள்ளே வச்சுட்டு மே அதற்கு மேலே வந்து கருப்பு வண்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலாலாம் நல்லா சுற்றி கட்டிக்கிறீங்க. சுற்றி கட்டி இந்த பூஜை முழுக்க முழுக்க வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும், வீட்டுக்கு வெளியே. சரிங்களா? வீட்டுக்குள்ளே பண்ணிடக்கூடாது. வீட்டுக்கு வெளியே வந்து ஒரு சுத்தமான இடத்துல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே வந்து பச்சரிசி மாவு கொட்டி, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிறீங்க. வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்துட்டு நீங்கள் இந்த சட்டியை வச்சுட்டு முறையாக வந்து இதற்கு வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கணும். சரிங்களா? வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றி முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான மந்திரமும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். எப்போ வரைக்கும் பண்ணுற மாதிரி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை அன்னைக்கு ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று பலி கொடுத்து, அது வெண் பூசணிக்காய் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கடையிலே விற்பாங்க.
அதுவும் நீங்கள் வந்து காசு கொடுத்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வெண் பூசணிக்காயை வந்து அதை சுற்றி உடச்சி முச்சந்திலையோ இல்லை எங்காவது ஒரு ஆள் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல கொண்டு போய் உடச்சிடணும். என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை எடுத்துகிட்டு போய் இந்த மொட்டை கிணறு அப்படிம்பாங்க. அதாவது வந்து எப்படின்னா தண்ணீர் வற்றி போன கிணறு, சரிங்களா? தண்ணீர் வற்றி போன கிணறாக இருக்கணும். அந்த கிணத்துக்கு வடக்கு திசையில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வடக்கு திசையில் நின்று தெற்கு நோக்கி இந்த சட்டியை வந்து அதற்குள்ளே கிணத்துக்குள்ளே வந்து தூக்கி வீசிடணும். தூக்கி வீசுகிறப்ப இந்த மந்திரத்தை வந்து இருபத்தொரு தடவையோ நூற்றி எட்டு தடவையோ சொல்லிவிட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு தூக்கி வீசிட்டு அதற்குள்ளே வந்துட்டு எள்ளு பொரியெல்லாம் வந்து அந்த கிணத்துக்குள்ளே தூவி விட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். இதை மட்டும் செஞ்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுடைய எதிரினுடைய உடலில் வந்துட்டு வேதனை உண்டாக ஆரம்பிக்கும். முறையாக வந்து இது என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் எப்போவுமே சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி உங்கள் மேலே எந்த ஒரு தவறும் இல்லை அப்படிங்கிறத வந்து நீங்கள் முதல்ல ஊர்ஜனப்படுத்திக்கணும். ஏன்னா உங்கள் மேலே எல்லா தவறையும் வச்சுட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் சொந்த காசுலேயே Suniyam வச்ச மாதிரி உங்களுக்கே நீங்களே செஞ்சுக்கிட்ட மாதிரி ஆயிடக்கூடாது. அதனால தான் சொல்ல வர்றது. சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக டக்குன்னு குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.